நமது Tamil24 cars வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
வண்டி பெர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருந்துச்சு. மைலேஜுக்கு பஞ்சமே இல்லாமல் இருந்துச்சு. ஏசிலாம் நல்ல கூலிங்க. ஏசி ஃபுல்லாக வச்சு தான் வண்டியில் நம்ம வந்து ட்ரைவ் பண்ணியிருந்தோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்குற இந்த வண்டி நம்ம இங்கே மட்டும் ட்ரைவ் பண்ணல, சென்னையிலேருந்து ட்ரைவ் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு வந்து கொடுத்துருந்தாங்க நம்ம ஜெயமாருதியில். ஸோ ரீசெண்டாக நம்ம சென்னை ஷூட் போயிருந்தது எல்லாருக்குமே தெரியும். சென்னை ஷூட் முடிச்சுட்டு அப்படியே வரும்போது இந்த காரை நம்ம தான் எடுத்துட்டு வந்திருந்தோம். சும்மா ஒரு சென்னையில இருந்து ஒரு 650 கிலோமீட்டர் நம்ம தென்காசி வர வரைக்கும் வண்டி யூஸ் பண்றதுக்கு எப்படி இருந்தது தெரியுமா? அவ்வளோ பிரமாதமா இருந்ததுன்னு சொல்லலாம். இந்த வண்டி சேல்ஸ்க்கு வந்து வந்திருக்கு. இந்த வண்டியை என்னோட பர்சனல் ஒப்பீனியனோட சேர்த்தா வந்து பார்க்க போறோம். ஸோ வண்டி வேணும்னா குயிக்காக கால் பண்ணி நேரில் விசிட் பண்ணி உடனே எடுத்துக்கோங்க. வண்டியை ஃபர்ஸ்ட் நேராக பார்க் பண்றேன். வண்டி எப்படி இருக்குன்னு சொல்லி அப்படி நிப்பாட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா இது ஒரு 2012 மாடல். அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக வந்து ஒரு மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு கிடச்சிச்சின்னு சொல்லலாம். வண்டி பெர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருந்துச்சு. மைலேஜுக்கு பஞ்சமே இல்லாமல் இருந்துச்சு. பெட்ரோல் வைஸ் நம்ம கம்மியாக தான் வந்து அடிச்சிருந்தோம். நல்ல ஒரு மைலேஜ் கிடச்சிருந்துச்சு. அதே மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் சொல்லணுமே, 100 வரைக்கும் நம்ம ஏற்றி பார்த்தோம். அதுக்கு மேலேயும் அழகாக ஏற்றலாம். பட் ஆனால் நம்ம சேஃப்டி ரீசனுக்காக மேக்ஸிமம் 100 வரைக்கும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஏற்றணும். வண்டி பெர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருந்துச்சு. 4 டயருமே போதும், நல்ல கண்டிஷன்லேயே இருக்குது. வண்டியோட டயர் பாயிண்ட் எல்லாமே ஒரு சூப்பரான கண்டிஷன் தான். எடுத்து நீங்கள் எதுவுமே மாற்றக்கூடிய கண்டிஷன்லாம் இருக்காது. ஃப்ரண்ட் ரெண்டுமே முக்கியமாக புது டயர் தான். ஃப்ராண்ட் புது டயர் தான். பேக்குமே அஸ் யூஷுவல் ஒரு 80% இருக்குங்க. பேக் சைடு லுக்லாம் பாருங்கள், வண்டி நல்லா தரமாக இருந்துச்சு. ஸோ இதை ஏன் வந்து தனியாக எடுத்து ரிவ்யூ பண்ணுறதுக்கான காரணம், நம்ம ஆல்ரெடி வந்து நம்மளும் ட்ரைவ் பண்ணியிருக்கோம்ல. ஸோ யாருக்காச்சும் ஒருத்தருக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. 2012 நம்பர் ஆஃப் ஓனர், ஒரே ஓனர். உள்ள இன்டர்லாம் ஏசி பவர் ஸ்டேரிங் மட்டும் வரும். சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ்லாம் பாருங்க, நல்லாவே வந்து இருந்துச்சு. இன்சூரன்ஸ் இன்னும் 3 மாதம் லைவ்ல இருக்கு. இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் இன்பில்டாகவே வந்து வந்துருது. ஏசிலாம் நல்ல கூலிங்க. ஏசி ஃபுல்லாக வச்சு தான் வண்டியில் நம்ம வந்து ட்ரைவ் பண்ணியிருந்தோம். நல்லா இருந்துச்சு. பெர்ஃபார்மன்ஸ் வைஸாக இருக்கட்டும், வண்டி யூஸ் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், எல்லாமே நல்லா இருந்துச்சு. இந்த வண்டியை நம்மளுடைய பர்சனல் பாயிண்ட் வியூவில் நம்ம வந்து இன்னைக்கு ரிவ்யூ பண்ண கிடச்சி. வண்டி சும்மா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சும்மா கண்ணாடி மாதிரி பல பல பலன்னு இருக்கு. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த வண்டிக்கான பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா 1,95,000 ரூபா தான் நம்ம ஜெயமாருதி ஆட்டோ ஷோரூமில் சொல்கிறாங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ வண்டி பாவோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி to தென்காசி மெயின் ரோட்டில் மகிழ்வண்ணநாதபுரத்தில் நம்ம ஜெயமாருதி ஆட்டோ ஷோரூமில். எனக்கு இது ஃபைனான்ஸ் போட்டு இந்த வண்டி வாங்கிக்கலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக அதுவும் வந்து பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கிறாங்க. 1 to 1.25 லட்ச ரூபா வரைக்கும் ஃபைனான்ஸே பண்ணி தர முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சின்னதாக ஒரு அமௌண்ட்டை கையில் வச்சுட்டு நெகோசியேஷன் பண்ணி இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்ஜின் வைஸாக இருக்கட்டும் எல்லாமே பக்காவாக இருக்குது. ஸோ வண்டியை நேரில் விசிட் பண்ணி குயிக்காக கால் பண்ணி பை பண்ணிக்கோங்க. ஸோ என்னோட பர்சனல் ஒப்பீனியனும் சேர்த்தே சொல்லியிருக்கேன். யாராச்சும் எனக்கு ஒரு சூப்பரான வண்டி வேணும்பா, ஏதாவது நீ ஒரு வண்டி சஜஸ்ட் பண்ணியான்னு கேட்டால் அந்த வண்டி சஜஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ தாராளமாக வந்து எடுத்துக்கோங்க. ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டன்சி ஷோரூமோட நம்பர் ஸ்க்ரீனில் அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. நேரில் விசிட் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். என்னோட பாயிண்ட்ல என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டேன். உங்களுக்கு பிடிச்சிருக்காங்கிறத நீங்கள் நேரில் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உடனே பை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் வேணுமா நம்ம சேனல் மறக்காம ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.